தென்னாருடைய சிவனியை போற்றி எண்ணாட்டவருக்கும் இறைவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்திற்கு உண்டான சனி வக்ர பயிற்சி பத்தி தான் நம்ம பார்க்க போறோம் அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சனி வக்ரம் அப்படின்னா தன்னுடைய இயல்பு நிலையில் இருந்து மாறி நடக்கக்கூடியது சனி வக்ரம் அப்படின்னு எடுத்துக்கலாம் இதுல உங்க ஜாதகத்துல பாருங்க சனி அப்படின்னு போட்டு வி அல்லது வா அல்லது ஆர் அப்படின்னு இதெல்லாம் வக்ரம் அப்படிங்கறத நம்ம எடுத்துக்கலாம் பொதுவா சனி வக்ரமான ஜாதகர்கள் அப்படின்னு பாத்துட்டீங்கனாலே கடின உழைப்பாளி சிறந்த வேலையால் அடிமை மாடு மாதிரி வேலை செய்வாங்க அப்படிங்கறத நம்ம எடுத்துக்கலாம் அதுவும் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம மற்றவர்களுக்காக உழைத்து கொடுக்கக்கூடியவர் அப்படிங்கறத நம்ம எடுத்துக்கலாம் ஒரு முதலாளி சனி வக்ரமானவனை கூட வச்சுக்கிட்டாங்கன்னா மிகப்பெரிய வளர்ச்சி அந்த சனி வக்ரமானவர்களுக்கு உண்டு ஆனா என்னதான் வந்து இவங்க உழைத்து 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 கொட்டினாலும் கூட எந்த ஒரு பெயரும் எந்த ஒரு புகழும் இவங்களுக்கு கிடைக்காது இவங்கதான் வந்து செஞ்சாங்க இவங்கனாலதான் அப்படின்னு யாருமே சொல்ல மாட்டாங்க ஒரு வேலையால வேலையால மட்டுமாதான் வச்சுக்குவாங்களே தவிர மற்றபடி ஒரு புகழுக்காகவோ ஒரு பேச்சுக்கும் கூட இவர் நாள் இது நடந்தது அப்படிங்கறதை கண்டிப்பாக சொல்வதற்குண்டான வாய்ப்பை இந்த சனி வக்ரமான ஜாதகர்கள் பெறவே முடியாது அப்படிங்கிறதா முற்றிலும் உண்மையான விஷயம் அப்ப எங்களுக்கு உண்டானது எப்ப கிடைக்கும் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா வருஷ வருஷம் சனி வக்ரம் ஆவார் அப்ப வருஷ வருஷம் ஆகும்போது ஒரு கட்டத்துக்காக மாறலாம் பலன்கள் அதே போல என்ன நட்சத்திரத்துல இருக்கிறார் அப்படிங்கிறதுக்காக பலன்கள் மாறலாம் ஆனாலும் இந்த வருடம் மூணு முதல் ஐந்து மாதம் வரை சனி வக்ரம் ஆவார் இந்த வக்ரம் ஆகக்கூடிய இந்த காலகட்டங்களே உங்களுக்கு யோகமான காலகட்டங்கள் மத்த மாதத்துல பாத்துட்டீங்கன்னா பெருசா முயற்சி செய்யறது கை கூடி வராது பெரிய எஃபர்ட் போட்டு செஞ்சாலும் அதுல ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்காது தொழில பெரிய லாபங்கள் இருக்காது வேலையே செஞ்சாலும் ஒரு அலைச்சல் திரிச்சல் பயணங்கள் பயம் எல்லாத்தையும் குடுத்துட்டாலும் கூட இந்த ஐந்து மாதம் அதாவது மூணுல இருந்து ஒரு ஐந்து மாதம் வக்ரம் ஆகிறா இந்த சனி அப்ப மட்டும்தான் நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு பெயர் புகழை கொடுக்கும் உங்களுக்கு நீங்க என்ன வேலை செஞ்சீங்களோ அந்த வேலைக்குண்டான ஒரு மரியாதை அந்த வேலைக்குண்டான உழைப்புக்குண்டான ஒரு பணங்காசு பாக்குறது ஒரு செல்வத்தை கொடுக்கறது நீங்க என்ன தொழில்ல இருந்தீங்கனாலும் கூட உங்களுக்கு சனி வக்கரமாக இருந்தால் இந்த ஐந்து மாத காலங்கள் வரைக்கும் தான் உங்களுக்கு இந்த வருடத்திற்குண்டான எல்லா சேவிங்ஸும் இந்த சனி வக்கரமாக இருக்கக்கூடிய காலகட்டங்களை கொடுத்துட்டு போயிடுவார் ஒருவேளை உங்க ஜாதகத்துல சனி வக்கிரமாக இல்லை அப்படின்னா ஏன்னா சனி வந்து தொழில்காரகன் ஆயுள்காரகன் அதே போல பாத்தீங்கன்னா சனி இல்லாம ஒருத்தருக்கு தொழில் கிடையவே கிடையாது ஒரு ஜாதத்துல சனி நல்லா இருந்தா மட்டும்தான் அவனால வேலை செய்ய முடியும் தொழில் நல்லா இருக்கும் ரெகுலரான ஒரு வேலை இருக்கும் அப்படி உங்க ஜாதத்துல சனி வக்கரமாக இல்லைன்னா வருடம் முழுவதும் உங்களுக்கு வேலை இருக்கும் அப்போ வருடம் முழுவதும் உங்களுக்கு பெயர் புகழ் இருக்கும் ஆனா சனி வக்கிரமாக இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல மட்டும் உங்களுடைய முயற்சிகள் கொஞ்சம் தடைபட்டு போகும் பெரிய எதிர்பார்ப்புகள் இருக்காது பெரிய எதிர்பார்த்தீங்கன்னா லாபங்கள் கிடைக்காதுன்னு இருக்குது சனி வக்கிரமாக இருந்தால் இந்த காலகட்டங்களை பயன்படுத்தி கொள்ளுங்கள் அப்படிங்கறத நம்ம எடுத்துக்கலாம் இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் முன்னான சனி பயிற்சி அதாவது சனி வக்ர பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒவ்வொரு ராசிக்கும் எந்த மாதிரி பலன்களை கொடுக்கும் அப்படிங்கறத நம்ம முழுமையாக பார்க்கலாம் இப்ப நாம கும்ப ராசிக்குண்டான சனி பகவானுடைய வக்ர பயிற்சி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிற நம்ம முழுமையா பார்க்கலாம் சனி பகவானுடைய வக்ரம் அப்படிங்கிறது பாத்துட்டீங்கன்னா இப்போ உங்களுக்கு அஹ் கடைசி நிலையில வந்துட்டீங்க ஏகதேசமா ஐந்து வருடங்களாக படாத பாடுபட்டு இப்போ வந்து உங்களுக்கு முழுமையா முடிச்சாதான் அடுத்த கட்டத்துக்கு உண்டான வாய்ப்புகள் அவர் கொடுப்பார் ஆனா இருப்பினும் கடந்த ஜென்ம சனியில் இருக்கக்கூடிய அந்த ரொம்ப கெட்ட விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் அப்படியே குறைந்துட்டு ஒவ்வொரு படியா குறைஞ்சுக்கிட்டு வரும் அப்படிங்கிறதா உண்மையான விஷயம் இப்ப சனியினுடைய வக்ர பயிற்சியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா சனி பகவான் உங்களுடைய ராசி மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதி இருக்கக்கூடிய வீடு இரண்டாம் வீட்டுல இருக்கிறார் இது நம்ம வந்து ரெண்டு வகைய பிரிக்கணும் உங்க ஜாதத்துல சனி வக்ரமாக வா வி ஆர் போட்டிருக்காங்களான்னு பாருங்க அப்படி போட்டிருந்தால் இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு பண வரவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இருக்கும் பஸ்ட் சனி வக்ரமா இருந்தா என்ன பலனும் அடுத்து சனி வக்ரம் இல்லாதவர்களுக்கு என்ன பலனும் அப்படிங்கறத தனித்தனியா பார்க்கலாம் ஃபர்ஸ்ட் பாத்துட்டீங்கன்னா பன்னிரெண்டாம் அதிபதி இரண்டாம் வீட்டுக்கு வரும் பொழுது வெளிநாட்டு வருமானம் கைவந்து சேரும் வெளிநாட்டில் வேலை வாய்ப்புகளுக்கு உண்டான அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் அதே போல ராசி அதிபதி இரண்டாம் வீட்டுக்கு போகும்பொழுது தனவரவு வரவு ஒரு பேச்சுக்கு மரியாதை பொருளாதாரங்கள் அதிகமாகிறது குடும்பம் அமைந்து வரக்கூடிய ஒரு அமைப்பு இது நிறைய நல்ல நல்ல விஷயங்கள் நல்ல பாசிட்டிவான பொருளாதாரம் பணம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே உங்க கை வந்து சேரும் அப்படிங்கிற அமைப்பு தான் இந்த சனி வந்து உங்க ஜாதத்துல வக்கரமாக இருந்தால் இந்த காலகட்டங்கள் நடக்கக்கூடிய ஒரு பலன் அது மட்டும் இல்லாம தீர்த்த யாத்திரை போறது நிம்மதியான ஒரு தூக்கம் ஏற்படுறது குடும்பத்தோடு சேர்ந்து ஏதாவது ஒரு கோவில் வழிபாடுகளுக்கு சென்று வரக்கூடிய ஒரு அமைப்பு வெளிநாடு வெளியூர் பயணங்கள் மூலமாக உங்களுக்கு ஒரு நல்ல லாபங்கள் கிடைப்பதற்கு உண்டான ஒரு வாய்ப்புகள் கணவன் மனைவிகளுக்குள்ள ஒரு அந்யூன்யங்கள் ஏற்படுக்க ஏற்பட்டுக் கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார் அடுத்தது உங்களுடைய ராசிக்கு நாலாம் கிட்ட பார்க்கிறார் வீடு மனை இது சார்ந்த பிரச்சனைகள் இடம் சார்ந்த பிரச்சனைகள் அதே போல வண்டி வாகனங்கள் சார்ந்த பிரச்சனைகள் ஏதாவது நடந்துட்டு இருக்குன்னா அது எல்லாமே இப்ப உங்களுக்கு சாதகமாக வரும் வீடு சார்ந்தது உங்களுக்கு ஒரு புதிய வீடு வாங்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளோ அல்ல அது சார்ந்த விஷயங்கள் கைகூடி வர்றதோ ஒரு இடம் வித்துட்டு இன்னொரு இடம் வாங்கறது அல்ல ஒரு வீடு வித்துட்டு இன்னொரு நல்ல லாபத்துக்கு ஒரு வீடு வாங்கிறதுக்கு உண்டான அமைப்பு உங்களுடைய ஆரோக்கியங்கள் சிறப்பாக இருக்குது தாயினுடைய ஆரோக்கியம் சிறப்பாக இருப்பது தாயினுடைய பூர்வீக சொத்துக்கள் உங்க கை வந்து சேர்றது அதற்குண்டான பேச்சுவார்த்தை நடத்துவது இதெல்லாம் இப்ப உங்களுக்கு சாதகமாக இருக்கும் அடுத்தது எட்டாம் வீட்டை பார்க்கறனால ஆயுள் கொஞ்சம் பெருகுவது அதே போல கண்டங்கள் விலகுவது திடீரதிஷ்டங்கள் திடீர் வருமானங்கள் திடீர்னு உச்சத்துல கொண்டு போய் விடுறது தேவையில்லாத நோய்கள் விலகுவது நோய்க்கு நல்ல மருத்துவர் கிடைப்பது இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார் அடுத்தது பதினொன்றாம் இடத்த பார்க்கறதுனால லாபங்கள் கொஞ்சம் அதிகமாகுது இப்ப ஃபர்ஸ்ட் எல்லாம் பாத்தீங்கன்னா லாபம் இல்லாம ரொம்ப ட்ரையா இருந்தாலும் கூட இந்த காலகட்டத்துல கொஞ்சம் லாபங்கள் அதிகரித்து கொடுப்பதற்குண்டான வாய்ப்புகள் மூத்த சகோதரர்கள் மூலமாக உதவிகள் அதே போல பாத்தீங்கன்னா உங்களுக்கு பதினொன்றாம் இடங்கள் உங்களுடைய ஆசைகளை சொல்றதுனால உங்க ஆசைகள் நிறைவேறதுக்கு உண்டான வாய்ப்புகள் சின்ன சின்ன ஒரு சந்தோஷங்கள் மகிழ்ச்சி குடும்பத்தோட ஒற்றுமையா இருக்கிறது மனசுல தைரியமாக இருக்கக்கூடியது எது வந்தாலும் பாத்துக்கலாம் இவ்வளவுதானவா வாழ்க்கை அப்படிங்கிற ஒரு மன இருந்து வெளியே வந்து இது போலவும் வாழ்ந்து பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கறதா முற்றிலும் உண்மை இது வந்து சனி வக்கரமாக இருக்கக்கூடியவர்களுக்கு சனி வக்ரமாக இல்லாதவங்க ரொம்ப கவனமாயிருங்க இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிசினஸ் பண்றவங்க வெளிநாடு வெளியூர் பயணம் போறதுல கொஞ்சம் கவனமா இருங்க பொருட்கள் போயிட்டு பணம் எல்லாம் ஏதாவது பிரச்சனை ஆயிருக்குது அதனால கொஞ்சம் கவனமாக இது செயல்படுத்த வேண்டும் பணம் கொஞ்சம் லாக் ஆகிறது குடும்பத்துல கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படுறது வாக்குவாதங்கள் வர்றது இது போல கொஞ்சம் குடும்பம் சார்ந்த விஷயத்துல ஏன்னா சனி வக்கிரமாக இருக்கும் போது இருந்த பலனும் அது அப்படியே ஆப்போசிட்டா வரும் அப்படிங்கறது அமைப்பு அப்ப கொஞ்சம் இருக்கின்ற இடத்தை கொஞ்சம் பார்த்து கொள்வது குடும்பத்துல கொஞ்சம் பேச்சுவார்த்தையில கவனமாக இருப்பது அடுத்தவங்களுக்கு ஜாமீன் கையெழுத்து போறது தேவையில்லாம வம்பு வழக்குகளுக்கு போறது இதெல்லாம் கொஞ்சம் மூன்றாம் நபர்கள் மூலமாக போறது இதெல்லாம் கொஞ்சம் குறைத்துக் கொள்வது என்பது சிறப்பான விஷயமாக இருக்கும் அடுத்தது நாலாம் இடத்தை தொடர்பு கொள்றதுனால வீடு சார்ந்த பிரச்சனைகள் சொத்து சார்ந்த பிரச்சனைகள் இதெல்லாம் கொஞ்சம் தலையிடாம இருக்கிறது பூர்வீக சொத்து பத்தி இப்ப பேசாம இருக்கிறது ஒரு இடமாற்றமும் ஒரு வீடு மாற்றமும் பண்ணாம இருக்கிறது உங்களுடைய ஆரோக்கியத்திலையும் தாயினுடைய ஆரோக்கியத்திலும் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்வது அதே போல உறவினர்கள் உறவினர்கள்கிட்ட சொத்து சார்ந்த விஷயத்த பத்தி எதுவும் இப்போ கன்சல்ட் பண்ணாம இருக்கிறது அதே போல பாத்தீங்கன்னா அவங்க மூலமாக உங்களுக்கு வம்பு வழக்குகள் ஏதாவது வரும் அதனால கொஞ்சம் கவனமாக இருந்து பார்த்து கொள்வது என்பது ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும் அடுத்து எட்டாம் இடத்தையும் பார்க்கறதுனால கண்டிப்பாக கண்டங்கள் அதாவது இரவு நேர பயணத்தை கொஞ்சம் தவிர்த்து கொள்வது தேவையில்லாத விஷயத்துல போய் தலையிடுறது தேவையில்லாம ஒரு பணத்தை விரயம் பண்றது பணத்தை கொடுக்கறது கடனா கொடுக்கறது கை மாத்தா கொடுக்கறது எல்லாமே பண்ணீங்கனாலும் கூட உங்களுக்கு ஆகிறது இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்து விடுவார் அதே போல பதினொன்றாம் இடத்தையும் தொடர் தொடர்பு கொள்றதுனால பெருசா லாபங்கள் எதிர்பார்க்காம இருக்கிறது புதுசா இன்வெஸ்ட்மெண்ட் எதிரையும் பண்ணாம இருக்கிறது இருக்கின்ற இடத்திலிருந்தே செயல்படுவது ஒரு இடமாற்றம் பண்ணாம இருக்கிறது தொழில் மாற்றம் பண்ணாம இருக்கிறது என்ன லாபம் வருது அது போதும் அப்படின்னு நினைச்சு கொண்டு போனீங்கன்னா ஓரளவுக்கு நற்பலன்களை இந்த சனி வக்கரமான காலகட்டத்துல ஏற்படுத்தி கொள்ளலாம் அப்படிங்கிற அமைப்பு தேவையில்லாம உங்களுக்கு முன்னாடி விட்டு பின்னாடி பேசுறது உங்களுடைய அதாவது நீங்க வேலை செய்யறீங்க இல்லைங்களா அந்த வேலை செய்யற இடத்துல பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு கூடவே முதுகுல இருந்து குத்துவாங்க அதே போல சொந்த தொழில் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அங்க வேலை செய்யக்கூடியவர்கள் உங்களுக்கு வந்து தேவையில்லாத ஒரு மன உளைச்சலை கொடுப்பாங்க இப்போ இந்த காலகட்டங்கள் எல்லாமே கொஞ்சம் அமைதியாகவும் பொறுமையாகவும் இருந்து இந்த சனி வக்கரம் இல்லாத ஜாதகர்கள் கடந்து கொண்டு போவ போது என்பது ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும் அப்படிங்கிறது முற்றிலும் உண்மை அஹ் கும்பத்தை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா இது எல்லாமே ஜாதகத்தினுடைய பலம் சனி உங்க வீட்டுல அதாவது உங்க ஜாதகத்துல எங்க இருக்கிறார் எந்த வீட்டுல அமர்ந்திருக்கிறார் அதே போல சனியினுடைய நிலை என்ன லக்னாதிபதி ஐந்தாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதியினுடைய நிலைகள் என்ன தசாபுத்தி என்ன தசாபுத்தி ஓடுது இதை பொறுத்து நான் சொல்லக்கூடிய கருத்துக்களும் சிறிது மாறுபடலாம் நன்றி மீண்டும் ஒரு நல்ல பதிவை சந்திக்கலாம் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் ஸ்ரீ நரசிம்மத்துவிகளை சரணம்